திருவள்ளூர் மேற்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் உறுப்பினர் சேர்க்கை ஆய்வுக் கூட்டம் திருவள்ளூர் தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் திருவள்ளூர் கிழக்கு ஒன்றிய பாரதிய ஜனதா கட்சியின் உறுப்பினர் சேர்க்கை ஆய்வுக் கூட்டம் மேற்கு மாவட்ட தலைவர் அஸ்வின்குமார் தலைமையில் நடைபெற்றது. திருவள்ளூர் மேற்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் தலைமை அலுவலகத்தில் நடைபெற்ற உறுப்பினர் சேர்க்கை ஆய்வுக் கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் ராம சீனிவாசன் கலந்து கொண்டு உறுப்பினர் சேர்க்கை மற்றும் ஏற்கனவே உள்ள உறுப்பினர்கள் பட்டையை புதுப்பிப்பது குறித்து நிர்வாகிகளுக்கு எடுத்துரைத்தார். இந்த உறுப்பினர் சேர்க்கை ஆய்வுக் கூட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் கிழக்கு மாவட்ட தலைவர் செந்தில்குமார், மாநில நிர்வாகிகள் லோகநாதன், ராஜ்குமார், மாவட்ட பொதுச் செயலாளர்கள் கருணாகரன், ஆர்யா சீனிவாசன், லயன் சீனிவாசன், ஜெய் கணேஷ், மண்டல் தலைவர் எழில்குமார், பன்னீர்செல்வம் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பாரதிய ஜனதா கட்சியின் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
வணக்கம்.
புதுப்பித்துக் கொண்டு ஆரம்பித்து வைத்து இன்று 10 நாட்கள் ஆகின்றன. ஏறத்தாழ நம்மளுடைய மாநிலத்திலும் நம்மளுடைய ஆற்றல்மிகு மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களுடைய எண்ணத்திற்கு ஈடாக அனைத்து மாவட்டங்களிலும் வெகு விரைவாக பொதுமக்களிடையே மிகப்பெரிய வரவேற்புடன் பாரதிய ஜனதா கட்சியினுடைய உறுப்பினர்களை புதுப்பித்தல் மட்டுமல்ல, புதியதாக இணைப்பவர்களும் அதிக எண்ணிக்கையில் இருக்கிறார்கள் என்று நேற்று காணொலி கூட்டத்தின் மூலமாக நம்முடைய அமைப்பு பொதுச் செயலாளர் அண்ணன் கேசவ விநாயகம் அவர்கள் நம்முடைய தெளிவுபடுத்தியிருக்கிறார். அதுபோலவே நம்மளுடைய மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய தலைவர்கள் மற்றும் மாவட்ட உறுப்பினர் சேர்க்கை பொறுப்பாளர்கள், மண்டலுடைய உறுப்பினர் சேர்க்கை பொறுப்பாளர்கள், அணியினுடைய தலைவர்கள், பிரிவினுடைய தலைவர்கள் அவருடைய ஒத்துழைப்போடு மிகப்பெரிய அளவில் நாம் இன்று திராவிட கட்சிகளுக்கு ஈடாக நம்முடைய உறுப்பினர்களை சேர்த்துக் கொண்டிருக்கிறோம். பொதுமக்கள் மிகப்பெரிய அளவில் வரவேற்பு அளித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் திராவிடத்தினுடைய ஏறத்தாழ பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்
ஆண்ட கட்சி அவங்க திருப்பி அனுப்பியிருக்கோம்னாக்கா பின்னுக்கு தள்ளிருக்கோம்னா இதுதான் நம்முடைய வளர்ச்சி. இந்த வளர்ச்சி வந்து உங்க எல்லாருடைய முயற்சி, உங்க முயற்சியால உங்களுடைய உழைப்பால கிடைத்த வாக்குகள். ஒரு தொகுதி 10,000 வாக்குகள் குறைஞ்சது, பரவாயில்ல, வாங்கிக்கலாம்.
நான் அனுபவிக்கிற மகிழ்ச்சிய நீ அனுபவி அப்படின்னு சொல்லி எல்லாரையும் கூப்பிடுறோம். எல்லாரையும் கூட சேர்ந்து போறோம்.
வெறும் 500 உறுப்பினர் இருந்தா கூட கட்சி வெற்றிகரமா நடத்த முடியும். வெறும் 500 உறுப்பினர் இருந்தா போதும் கட்சி நடத்துறது போதும். 50 உறுப்பினர் இருந்தா கூட போதும், கட்சி நடத்தும். பல விஷயத்தை அவுட் சோர்சிங் பண்ணிடலாம், வேலை செய்வதற்காக உறுப்பினர். ஆனால் இது இது இந்த ஒரு மகத்தான தேசபக்தி பணியில அத்தனை பேரையும் ஈடுபடுத்துவதற்கு தான் உறுப்பினர். கோவில் தேர் எழுதுறோம், ஒரு ஜெனரேட்டரை வச்சு மெஷினை வச்சு சத்தம் இழுத்து போக முடியாது. எத்தனை ஆயிரம் டன் வச்சுக்கிட்டு கண்டெய்னர் போகுது. அதை விடவா ஒரு தேர் வந்து.